இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறியப்படாத தமிழகம் Tho. பரமசிவன் அவர்கள் வந்து எழுதியது. Tho. பரமசிவன் அவர்கள் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து தமிழ் சமூகத்தில் வந்து எழுதியிருக்காங்க. அதில் வந்து அவரோட புத்தகங்களில் வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம்னு சொல்லிட்டு நிறைய எழுத்தாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து அவர் 30 வருஷமாக வந்து அவர் பார்த்தும் கேட்டும் அவர் படிச்சும் உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனுமே சேர்த்து தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க தமிழர்கள் பற்றி அவங்களோட வேர்கள் பற்றி உள்ள ஒரு புத்தகம். ஸோ நம்ம இப்போ நடைமுறையில் உள்ள பழக்க வழக்கங்கள், நம்மளோட சமையல் முறை, அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த தமிழகத்தில் உள்ள நிறைய பழக்க வழக்கங்கள் வந்து எங்கே வந்து ஆரம்பிச்சிச்சு, எங்கேருந்து எங்கே வந்துச்சு அப்படின்றதுக்கு முழுக்க முழுக்க ஒரு தமிழர்கள் அவங்களோட வேர்களை தேடி பயணிச்சா அது எங்கெங்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சிச்சு, அதை பற்றி முழுக்க முழுக்க இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கும். நம்மளோட சாப்பிட்ற பொருளிருந்து, நம்மளோட உறவு முறைகள்லேருந்து, நம்மளோட பழக்க வழக்கங்கள்லேருந்து, அந்த சாதி சமய அந்த நடைமுறைகள்லேருந்து, அப்புறம் திருமணம், அப்புறம் இறப்பு பிறப்பு, அதில் சில சடங்குகள், அதுக்கெல்லாம் வந்து எங்கே ஆரம்பமாச்சு, அந்த கஞ்சா அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சு, அரேபியர்கள் வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, அதுமாதிரி வந்து பிரியாணி அப்படின்றது வந்து எப்படி தமிழகத்துக்குள்ளே வந்துச்சு, பிச்சை எடுக்கிறவங்க வந்து எப்படி தமிழகத்தில் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தமிழர்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அதோட வேர்கள் எல்லாத்தையும் பற்றி அதை பற்றி உள்ள இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கல்வெட்டு சான்றுமே கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட வேர் வந்து இந்த ஒரு பழக்க வழக்கத்தில் இருந்தால் வந்து இந்த ஒரு பழக்க வழக்கம் வந்து அது அப்டேட் ஆகி வந்திருக்கு. அதுக்கு சான்றாக வந்து நீங்கள் சித்தனவாசலில் இந்த கல்வெட்டு இப்போ 501வது கல்வெட்டு, 101வது கல்வெட்டில் வந்து இந்த வரியில் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கல்வெட்டுலாம் வந்து சான்றா இல்லை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு பழக்கம் இப்போ நம்ம வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து உப்பு புளியெல்லாம் இதெல்லாம் போடுறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு வேர் வந்து எங்கேருந்து வந்துச்சு, இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணோமா, இப்போ நம்ம ஏகப்பட்ட அரிசிகள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே, இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து நம்ம இவ்வளோ அரிசிகள் வந்து யூஸ் பண்ணோமா, அப்போ நம்மளோட சாப்பாடு பழக்க வழக்கங்கள் வந்து என்ன இருந்துச்சுன்னு சொல்லி அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லி அதுக்கான சான்று இப்போ எந்த கல்வெட்டில் இருக்குது, சித்தனவாசலாக இருக்கட்டும், இல்லை வந்து நார்த்தாமலை, அந்த மாதிரி நிறைய அந்த வரலாற்று நிகழ்வுகள் இருக்கிற இடத்துலலாம் வந்து அங்கே உள்ள கல்வெட்டில் அதுக்குள்ள சான்றை வந்து சொல்லியிருப்பாங்க. இல்லைனா வந்து மணிமேகலை, சிலப்பதிகாரம், அந்த மாதிரி வந்து சங்க இலக்கியங்கள், அந்த மாதிரி உள்ள பாடல்களில் உள்ள சில எடுத்துக்காட்டுலாம் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. தமிழர்கள் சார்ந்த பழக்க வழக்கங்கள், அவங்களோட உறவு முறை, அவங்க இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க சில பழக்க வழக்கங்கள், இதுக்கு முன்னாடி வந்து என்ன பழக்க வழக்கங்கள்லேருந்து இந்த ஒரு பழக்க வழக்கங்கள் வந்துச்சு அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழர்கள் பற்றி உள்ள வேர்களை வந்து ஆராயணும்னா இந்த புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு புத்தகம், தமிழர்கள் ரிலேட்டடான உள்ள இன்ஃபர்மேஷன் உள்ள புத்தகம் இது. இதில் வந்து இப்போ ஒரு பகுதி தான் வந்து சங்கும் சாமியும் சொல்லிட்டு இந்த சங்கு அப்படின்றது வந்து தமிழர்களோட வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக வந்து நம்ம கூடவே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இந்த தமிழ்நாடே வந்து கடல் நிலப்பரப்புல நிறைய இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட கடல் இருக்குது. அதனால வந்து இந்த சங்குமே வந்து தமிழர்களோட வந்து சேர்ந்து வந்துச்சு அப்படின்றாங்க. முதல்ல வந்து பிறந்தவனே கூட வந்து சங்கு ஊதுவாங்களாம், அதெல்லாம் இருந்திருக்கான். இப்போ தான் அதெல்லாம் வந்து ரொம்ப இருந்ததில்லை, பட் நிறைய இடத்துல இருந்திருக்கு அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து இறக்குறப்ப சங்கு ஊதுறதுக்குமே வந்து ஒரு காரணம் இருக்குது. சங்கு வந்து தமிழர்களோட வந்து பயணிக்குது அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து நிறையா சங்கு வந்து நம்ம சொல்லுவோம், அது சங்குக்கு வந்து சில பேர்கள் இருக்குது, அதையுமே வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி பழைய அந்த ஆராய்ச்சிலாம் பண்ணும்போது சங்கு பெரிய பெரிய சங்கை வச்சு வந்து பெண்களோட வளையல்லாம் வந்து அப்போ அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்களாம். இப்போ அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த வளையல்லாம் எடுக்கிறப்ப அந்த சங்கோட சில தூள்கள், அந்த ஒரு சின்ன சின்ன சங்கு அதில் வந்து பொருத்தி வளையல் பண்ண மாதிரி வந்து அதோட சான்றுகள்லாம் கிடச்சிச்சு அப்படின்றாங்க. அதனால் வந்து தமிழர்களும் சங்கும் வந்து ரொம்ப காலமாக வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. இன்னொன்று சில இடத்துல வந்து கல்யாணம் பண்ணுறப்ப கூட சங்கெல்லாம் ஊதிக்கிட்டு இருந்தாங்களாம் ஒரு வருஷம் வரையும். பட் அதுக்கப்புறம் வந்து அதை நிறுத்திட்டாங்க அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வலம்புரி சங்கு அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இப்போ வலம்புரி சங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வலம்புரி சங்குக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸ் இருக்குது. அதை யாருக்கு கோயிலுக்கு, அப்புறம் அது எங்கெங்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா கோயில்களுக்கு, மடங்களுக்கும், அரண்மனைகளுக்கு தான் வந்து கடலில் வந்து யாராச்சும் வந்து அந்த வலம்புரி சங்கு கிடச்சிச்சின்னா மீனவர்கள் வந்து அரண்மனைகளுக்கும் கோயில்களுக்கும் மடங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்களா. அது வந்து ரொம்ப ரொம்ப விலை அதிகமாக, அதை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து செய்ய முடியுமா. அதனால் அது கிடைச்சாவே வந்து கடல்ல இருந்து வெளியில் வரும்போது எங்களுக்கு வலம்புரி சங்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லி சங்க ஊதி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியாக வந்து வலம்புரி சங்கு கிடைச்சதை வந்து அவங்க அப்போ எல்லாத்துட்டையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சங்கு தமிழர்களோட கூடவே எப்படி வந்துச்சு அப்படின்றத வந்து இங்கே சின்ன வரலாறாக போட்டிருக்காங்க. அதுதான் வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சங்கும் சாமியும். தமிழ்நாடு நெடிய கடல் பரப்பினை உடைய மாநிலமாகும். பழந்தமிழ் பண்பாட்டினை அடையாளப்படுத்துவதில் கடலில் விளையும் பொருட்களுக்கு தனி இடமுண்டு. பழந்தமிழ் பண்பாட்டினை அடையாளப்படுத்துவதில் கடலில் விளையும் பொருட்களுக்கு தனி இடமுண்டு. கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலேயே கீழே கடலில் விளைந்த கொற்கை முத்து மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆனது. தமிழ் பண்பாட்டை அடையாளப்படுத்தும் கடல்வினை பொருட்களில் சங்கும் ஒன்று. ஸோ அந்த தமிழ் பண்பாட்டை வந்து அடையாளப்படுத்தல வந்து சங்குமே ஒன்றுன்றாங்க. அதுக்கு வந்து நிறையா பேர் வந்து இருக்குன்றாங்க. சங்கு, சங்கம், வலை, நரல் ஆகியவை கடலில் விளையும் சங்கினை குறிக்கும் பழைய சொற்களாகும். வெண் சங்கம் என்பது வால்வலை எனவும் சுட்டப்பட்டது. பெரிய சங்குகளிலிருந்து பெண்களின் கைவளையல்கள் செய்யப்பட்டன. எனவே சங்குக்கு வலை என பெயர் ஏற்பட்டது. கொற்கையில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வில் வளையல்கள் அறுத்து எடுக்கப்பட்ட சங்கின் எஞ்சிய பகுதியில் நிறையவே கெடுத்தலன்னு சொல்லிட்டு அந்த வளையல்லேருந்து அந்த சங்கோட பகுதிகள்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தமிழர் பண்பாட்டில் வந்து சங்குக்குமே வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சங்கு தமிழர்களின் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் இன்றியமையாத ஒரு இடத்தினை பெற்றிருந்தது. தமிழர்கள் முச்சங்கம் வளர்க்கமுடையவர்கள் என்று கூறுவர். பிறப்பு, திருமணம், இறப்பு ஆகிய நிகழ்வுகள் முற்றிலும் சங்கொலித்துள்ளனர். இறப்பின் போது சங்கு ஊதும் வழக்கம் மட்டும் தமிழகம் முழுவதும் பரவலாக இன்றும் இருந்து வருகிறது. இடைக்காலத்தில் ஏற்பட்ட சாதி படிநிலை அமைப்புக்கு ஏற்ப இது ஒற்றை சங்காகவோ இரட்டை சங்காகவோ அமைகிறது. வைணவ தீட்சை பெற்றவர்கள் இறந்தால் இத்துடன் பூண் கட்டிய திருச்சங்கம் ஒன்றும் தனியாக ஊதப்பெறுகிறது. அதற்கு சில ஊர்களில் பெருமாள் சங்கு என்றும் கூறுவர். இதனை வரி சங்கம் என்று இலக்கியங்கள் கூறும். பிறப்புச் சங்கு என்னும் குழந்தை பிறந்தவுடன் சங்கினை ஊதி மகிழ்ச்சியாக செய்தி தெரிவிக்கும் பழக்கம் இன்று காணப்பெறுவதில்லைன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து குழந்தை பிறந்தாலே வந்து சங்கு ஊதி வந்து மகிழ்ச்சியாக தெரிவிப்பாங்களாம். அது வந்து இப்போ இல்லைன்றாங்க. அது மாதிரி வந்து திருமணத்தில் கூட சங்கு ஊதுற பழக்கம் வந்து மதுரையில் உள்ள முகவை மாவட்டத்தில் சில ஊர்களில் வந்து இருந்துச்சாம். அதாவது முகவை மாவட்டத்தில் இடையர்களில் தாலி கட்டும் நேரத்தில் திருச்சங்கு ஊதும் வழக்கம் 1980 வரை இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த மதுரை மாவட்டத்தில் அந்த சில ஊர்களில் வந்து இருந்திருக்கு. அந்த முகவை மாவட்டத்திலாம் வந்து 1980 வரை திருமணம் நடக்கிறப்போ வந்து அந்த சங்கு ஊதி மகிழ்ச்சி தெரிவிப்பாங்களா, அது இருந்திருக்கு, இப்போ இல்லை அப்படின்றாங்க. மதுரை மாவட்டம் மேலூர் கள்ளர் சாதியினரில் மணப்பெண்ணை மணமேடைக்கு அழைத்து வரும்போது மணமகனின் சகோதரி திருச்சங்கு ஊதி அழைத்து வருகிறாள். இவை தமிழர்களிடத்தில் முச்சங்க வழக்கம் இருந்ததற்கான எச்சங்களாகும்னு சொல்லிட்டு. ஸோ கல்யாணம் ஆறப்ப கூட அந்த முச்சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழர்கள், பிறப்பு திருமணம் இறப்புன்னு சொல்லிட்டு. ஆனால் திருமணம் ஆறப்ப கூட அந்த சங்கை ஊதி மகிழ்ச்சி தெரிவிப்பாங்க, அந்த ஒரு பழக்கம் வந்து இருந்திருக்கு அப்படின்றாங்க. சங்கு இடப்பக்கமான புரியினை உடையதாகும். 1,00,000 சங்குகளில் ஒன்று வலப்புறம் வளைந்த புரியினை உடையதாக இருக்கும் என்பர். வலப்புரி சங்கு அக்காலத்தில் அந்த சங்கு வந்து எப்போவுமே அந்த இடப்பக்கமான புரியினை உடையதான். அது வந்து ஒரு பக்கம் 1,00,000 சங்குல வந்து ஒரு சங்கம் மட்டும் வலப்புரை வளைந்த புரியினை இருக்குமா. ஸோ அந்த தான் வந்து வலம்புரி சங்குன்றாங்களாம். அதை வந்து அரண்மனைகளுக்கும் கோயில்களுக்கும் மடங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்களாம் மீனவர்கள். ஸோ அந்த மீனவர்கள் வந்து அந்த வலம்புரி சங்கு கிடைச்சாலே வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக வந்து சொல்லுவாங்களாம். சங்க இலக்கியங்கள்லேயே வந்து இந்த வலம்புரி சங்கம் வந்து நிறைய பெருமையாக வந்து பேசியிருக்காங்களாம். மீனவர்கள் வந்து வலம்புரி சங்கம் வந்து கிடைக்கும் போது அந்த சங்கை வந்து ஊதி மகிழ்ச்சியை தெரிவிப்பாங்களாம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து வலம்புரி சங்கு கிடைச்சிருக்குன்னு. அந்த அளவுக்கு வந்து சங்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து அந்த தமிழர் பண்பாட்டில் இருந்திருக்கு. வளமை அல்லது செழிப்பின் சின்னமாகவே சங்கு பழந்தமிழர்களால் கருதப்பட்டது. சடங்குகளுக்கு பின்னர் வையை ஆற்றில் சங்குகளையும் கிளிஞ்சல்களையும் இட்டதாக பரிபாடல் செய்தி தருகிறது. இன்று வீட்டில் தலைவாசல் நிலையினை அடுத்து சற்றே வெளியிலே தெரியும்படி கடல் சங்கினை புதைக்கும் வழக்கம் தென் மாவட்டங்களில் வழக்கத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வீட்டில் நானுமே பார்த்துருக்கேன். அந்த நிலை இருக்குல்ல, அந்த நிலையில வந்து நடுவில் வந்து அந்த சங்கை வந்து பதிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து தமிழர்கள்ட்ட வந்து சங்கு வந்து ரொம்ப காலமே இருந்திருக்கு. இன்னுமே வந்து தென் மாவட்டங்களில் சில வீட்டில் அந்த நிலையில வந்து சங்கு பதிச்சு வைக்கிற ஒரு பழக்கம் வந்து இருந்திருக்கு அப்படின்றதுமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதில் நிறையா வந்து இன்ஃபர்மேஷனாக இல்லை சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த புக்கை வாங்கி நிறைய இன்ஃபர்மேஷன் படிங்க. பட் நம்ம சங்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக வந்து தமிழர்கள் வாழ்விலே வந்திருக்கு, தமிழர்கள் பண்பாட்டை வந்து எவ்வளோ அது பிரதிபலிச்சுன்னு சொல்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். பட் நீங்கள் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும், முழுமையான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இது வந்து ஒரு 190 ரூபாய் தான் இந்த புத்தகம். ஒரு 110 பக்கங்கள் உள்ளது. ஸோ வாங்கி படிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெல்லை மாவட்டத்தில் பழைய அம்மன் கோயில்களில் வெளிப்பகுதியில் கிழக்கு ஓரமாக சங்குசாமியின் சிலைகள் இன்றும் காணப்படுகின்றன. மார்பு அளவே உள்ள இந்த சிலைகள் நீண்ட சடைமுடியோடு ஒற்றை சங்கினை வாயில் வைத்து இரண்டு கையாலும் பிடித்து ஊதும் மானிட தோற்றத்தில் காணப்படுகின்றன. இச்சிலைகளுக்கு என்றும் தனி பூசணைகள் இல்லை. இச்சிலைகளுக்கென்று தனி பூசணைகள் இல்லை. ஆனால் சங்கு ஊதும் தோற்றத்துடன் இருப்பதால் சங்குசாமி என்ற பெயர் மட்டும் இவற்றிற்கு உண்டுன்னு சொல்லிட்டு அந்த சங்கு சாமி அப்படின்றது வந்து சாமி உருவத்தில் வந்து பெரிய சடையோட சங்கு ஊதுற மாதிரி வந்து உருவலாக இருக்குது. பட் அதுக்குன்னு சொல்லி தனியாக பூசைகள்லாம் வந்து பண்ண மாட்டாங்களாம். ஆனாலும் வந்து சங்கு சாமின்ற ஒரு சாமி இருக்குன்றதையுமே வந்து சொல்கிறாங்க. அந்த சங்கு ரிலேட்டடாக வந்து வர்றதுனால. இன்னொன்று வந்து இந்த சங்கு வச்சு தான் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சங்கு அந்த சார்ந்து வந்து சில பேர்லாம் வச்சிருக்கதா இங்கேயுமே சொல்கிறாங்க. அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. என்னென்னா வந்து சங்குதேவன் தர்மம் என்ற ஒரு கதைக்கு பெயரிட்டவர் புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு சங்குதேவன் தர்மம் அப்படின்னு சொல்லி அந்த சங்கை வச்சு வந்து புதுமை பித்தனே வந்து அவருமே வந்து ஒரு பெரிய ரைட்டர் தமிழ் சமூகத்தில். அவரோட கதைக்கு வந்து சங்குதேவன் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதைக்கு வந்து பேர் வச்சிருக்காராம். சுதந்திர சங்கு என்ற இதழின் பெயரும் சங்கு நூலகம், சங்கு சுப்பிரமணியன் என்ற பெயர்களும் 20ஆம் நூற்றாண்டு தமிழர்கள் நன்கு அறிந்தவை அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து தென் மாவட்டங்களில் சங்கு, சங்கன், சங்கையா, சூரசங்கு என்பன மக்கள் பெயராகவும் வழங்கி வருகின்றன சொல்லிட்டு அந்த சங்கை வச்சு நிறையா வந்து நம்ம மக்களோட பேராகவுமே வந்து இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா சங்கு வந்து தமிழர் பண்பாட்டை வந்து ரொம்ப ரொம்ப தமிழர் பண்பாட்டோட ரொம்ப ரொம்ப இணைஞ்சு வந்திருக்கு அப்படின்றதுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே இன்னும் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறாங்க, தமிழர் பண்பாட்டில் சங்கு பெறும் இடத்தினை நோக்கித்தான் பாரதிதாசன் பின்வருமாறு பாடினார். எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு சொல்லிட்டு அந்த சங்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தா வந்து பாரதிதாசனே வந்து அவரோட பாடலில் வந்து எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த சங்கை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த சங்கும் சாமியும் அப்படின்ற தலைப்பில் ஏகப்பட்ட தலைப்பு இருக்குது. தாலியும் மஞ்சளும் சொல்லிட்டு தமிழர்கள் வந்து தாலி பழக்கமே 10ஆம் நூற்றாண்டு வரை இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து தாலி இருந்துச்சு. அரைஞான் கயிறு தான் வந்து அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுலேருந்து தான் தாலி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாலியோட வேரையுமே வந்து இதை பற்றி இங்கே சொல்லியிருப்பாங்க. அதோட வேர்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவிலே பார்த்துருப்போம். அது மாதிரி வந்து உறவு பேர்கள்லாம் எந்த ஒரு அந்த அண்ணன் தங்கையெல்லாம் வந்து எந்த பேர்லேருந்து எப்படி வந்துச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பல்லாங்குழி சீர் வைக்கும் போது பல்லாங்குழி எப்படி வந்துச்சு, அது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றது. அப்புறம் வந்து தமிழர் உடைகள், அப்புறம் அவங்க நம்மளோட வீடும் அந்த வாழ்வும் வந்து எந்த மாதிரி ஒரு வீடு வந்து அந்த டயத்தில் இருந்துச்சு, அந்த நடைமுறை, அந்த அது கரெக்டாக அந்த மேற்கு கிழக்கெல்லாம் சொல்கிறாங்களா அதெல்லாம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லி. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த தேங்காயும் தேங்காய்லாம் வந்து எப்படி முதல்ல யூஸ் பண்ண ஆரம்பித்தோம், இப்போ நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்ல அந்த எண்ணெய் வந்து இது இப்போ உள்ள எண்ணெயெல்லாம் வந்து அப்போ நம்ம யூஸ் பண்ணல, சில எண்ணெய்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ உள்ள தேங்காய் எண்ணெய்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ உள்ள எண்ணெய்லாம் வேறு, அந்த எள்ளு எண்ணெய்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து தமிழர்கள் சார்ந்து நிறையா வந்து இருக்கும் இந்த புத்தகத்தில். நம்மளோட உணவு பழக்கங்கள், அப்புறம் நம்மளோட தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். எடுத்தவொடனே எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா வந்து இந்த புத்தகம் வந்து தமிழ்னு ஆரம்பிக்கும். தமிழ் என்ற சொல்லுக்கு தமிழருக்கு இனிமையானது, இனிமையும் நீர்மையும் தமிழனில் ஆகும் என்ற பிங்கள நிகண்டு குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு தமிழ் என்ற சொல்லை இனிமை, பண்பாடு, அகப்பொருள் என்ற பொருட்களிலும் வழங்கியுள்ளனன்னு சொல்லிட்டு எடுத்தவொடனே வந்து தமிழை பற்றி தான் சொல்லுவாங்க. தமிழ் அப்படின்றதுக்கு வந்து இனிமை, பண்பாடு, அகப்பொருள் அப்படி உள்ள பொருளுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க தமிழர்கள் சார்ந்த புத்தகமாக தான் இருக்கும் அறியப்படாத தமிழகம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் உள்ள முன்னுரையை மட்டும் நான் சொல்லிடுறேன். வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டு இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அல்ல. வேர்களை பற்றிய அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதி நான் சொல்லிட்டு நம்மளோட வேர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுமே வந்து ஒரு விஞ்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கடந்த 30 ஆண்டுகளாக நான் கண்டும் கேட்டும் வாசித்தும் அறிந்தவை மட்டுமே இந்த நூலில் பதியப்பட்டுள்ளன. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் தான் என் வளர்ப்புக்கும் கல்விக்கும் வாழ்வுக்கும் பட்டறிவுக்கும் எல்லையாகும். ஆயினும் என் தேடல் மனிதனை நோக்கியே. Tho. பரமசிவன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 30 வருஷமாக வந்து தான் பார்த்தது, கேட்டது, வாசிச்சதை வச்சு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. Ariyappadatha Tamizhagam Tho. பரமசிவன் அவர்கள் எழுதியது. ஸோ வாங்கி வாய்ப்பு இருந்தால் நேரம் இருந்தால் படிங்க. நன்றி.